எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹரி. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா வைகுண்டத்துக்கு போகிறோம். அடப்பாவி, அதுக்குள்ளே வைகுண்டத்துக்கா, அதுக்கெல்லாம் இன்னும் நாட்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. தயவு செஞ்சு இதை கேட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மணக்கால் ஐயம்பேட்டை அப்படின்ற ஒரு கிராமத்தில் உள்ள பூமி நீலாவோட காட்சி கொடுக்குற வைகுண்ட நாராயண பெருமாளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உள்ளார நுழையும் போதே இந்த ராஜகோபுரத்தோட அமைப்பு வித்தியாசமாக இருக்கிறத கவனித்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஊரில் இந்த மாதிரி வித்தியாசமான அமைப்பில் ஒரு கோபுரம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் மறக்காமல். இந்த கோவிலில் திருமண தடை நீங்கிறதுக்காகவும் ஜாதகத்தில் சுக்கிரனால ஏற்படுற தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காகவும் வழிபாடு பண்ணலாம். அதாவது வெள்ளிக்கிழமையானது சுக்கிரனை குறிக்கிற நாள். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரை எப்போ வருதோ அந்த சுக்கிர ஓரையில் இந்த கோவிலில் தீபமிட்டு பெருமாளை வழிபட்டோம்னா சுக்கிரனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்றது ஐதீகம். இந்த கோவிலில் பெருமாள் நம்மளுக்கு எப்படி காட்சி கொடுக்குறாருன்னா வைகுண்டத்தில் எப்படி அமர்ந்திருப்பாரோ அதே மாதிரியே நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த கோவிலில் நீங்கள் எந்த கோயிலையும் பார்க்க முடியாத இன்னொரு சிறப்பான ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் யாருன்னா லக்ஷ்மி குபேரர். இந்த லக்ஷ்மி குபேரருக்கு இங்கே தனி சன்னதியே இருக்குது. இங்கே உள்ள லக்ஷ்மி குபேரருக்கு இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை கூட இருக்குது. அது என்னன்னா, திருப்பதியில் உள்ள வெங்கடாஜலபதி பெருமாள் மனுஷ உருவம் எடுத்து இந்த கோயிலில் உள்ள லக்ஷ்மி குபேரனை வழிபட்டு அலமேலுமங்கை தாயாரை திருமணம் செய்கிறதுக்காக கடனும் வாங்கிட்டு அங்கே போய் அலமேலுமங்கை தாயாரை திருமணமும் செஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டெடுத்துடுறாரு. அந்த இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு காரணமாக இந்த கோவிலும் இந்த கோயிலில் உள்ள லக்ஷ்மி குபேரரும் காரணமாக இருந்திருக்கிறாங்க அப்படின்றது செவி வழி தகவலாக இங்கே பதிவு பண்ணுறாங்க. மார்கழி மாதம் அதிகாலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுற வேலையில் சுக்கிர பகவான் தன்னோட ஒளிக்கதிர்களால் இந்த கோயிலில் உள்ள வைகுண்ட நாராயண பெருமாளை தரிசிச்சுட்டு போகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகள் படி இந்த கோயிலானது கிபி ஏழாம் நூற்றாண்டு மற்றும் ஒன்பதாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தொல்லியல் துறையில் பதிவு பண்ணுறாங்க. குலோத்துங்க சோழன், அடுத்ததாக ராஜேந்திர சோழன் இவங்க ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ஊருக்கு திருப்பெருவேலூர் விண்ணகரம் அப்படின்ற பெயரால் அழைக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக கிபி பதினஞ்சாம் நூற்றாண்டு, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா நாயகர்கள் காலத்தில் இந்த ஊருக்கு சிறுவேலூர் ஐயம்பேட்டை அப்படின்ற பெயரால் அழைக்கப்பட்டிருக்குது. இப்போ பதிவில் நீங்கள் பார்க்குற பெருமாள் தான் ஏற்கனவே கோயிலோட கர்ப்பகிரகத்தில் இருந்தவர். இந்த பெருமாள் பின்னமானதுனால இவரை கோயிலோட பிரகாரத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க, அதாவது கோயிலோட பின்புறத்தில். அதுக்கு அடுத்ததாக காலப்போக்கில் இன்னொரு சிலை வடித்து அதை வந்து கர்ப்பகிரகத்தில் பிரதிஷ்டை பண்ணி வழிபாட்டில் வச்சிருக்கிறாங்க. நான் பதிவில் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோயிலோட சிறப்பம்சம்னு பார்த்தோம்னா லக்ஷ்மி குபேரர் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்ததாக இன்னொரு சிறப்பம்சம் கூட இருக்குது. அந்த சிறப்பம்சம் நீங்கள் வேறு எந்த கோயிலையும் பார்க்க முடியாது. அது என்னன்னா, பெருமாளோட கையில் சங்கு சக்கரம் இது ரெண்டுமே இருக்கும். இது ரெண்டுத்தையுமே பொதுவாக நம்ம எல்லா கோயில்கள்லையும் பார்க்க முடியும். ஆனால் இந்த கோவிலில் பெருமாளோட வலது கையில் இருக்கிற சக்கரமானது பிரயோக சக்கரமாக, அதாவது பெருமாள் வந்து அந்த சக்கரத்தை பிரயோகம் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். இந்த அமைப்பு வேறு எந்த கோயில்லையும் காண கிடைக்காதது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வாங்க, பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த மணக்கால் அய்யம்பேட்டை வைகுண்ட நாராயண பெருமாள் கோயில் எங்கே சரியாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா கும்பகோணத்தில் இருந்து திருவாரூர் போகிற வழியில் அமைஞ்சிருக்குது. அதாவது சரியாக சொல்லணும்னா திருவாரூரில் இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயிலானது அமைஞ்சிருக்குது. சரி, யார் யாரெல்லாம் நம்ம திருவாரூர்லேருந்து நம்ம பதிவை பார்க்குறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. மறுபடியும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.